மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பை வந்து பண்ணுறாங்க. அதாவது புதுசாக வந்து மாடுலாம் வளர்க்குறாங்கல்ல, அவங்க பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு என்ன தெரியுமா? அதாவது மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அந்த கன்றை வந்து பராமரிக்கவே மாட்றாங்க. அதாவது ஒரு மாடு கன்று போடுது அப்படின்னா அந்த மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்னா அவ்வளோதான், அந்த கன்றுக்குட்டியை வந்து எந்திரிச்சுக்கும், அந்த கன்றுக்குட்டியை போய் அது தாய்கிட்ட வந்து பால் குடிச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களே வந்து ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கிறாங்க. அப்படிலாம் அந்த ஒரு தப்பை வந்து எக்காரணத்தை கொண்டும் மாடு பரம்பரை பரம்பரையாக வளர்த்துக்கிட்டு வரவங்களா இருக்கட்டும், இல்லை புதுசாக புதுசாக வந்து அந்த ஒரு கால்நடை அப்படிங்கிறதுல வந்து ஒரு வளர்ப்பில் வந்து ஒரு முன் அனுபவத்தை இல்லாமல் இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கன்று வந்து ஒரு மாடு ஈனுது அப்படின்னா அந்த மா கன்றை வந்து நம்ம எப்படிலாம் பராமரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ நம்ம வந்து இப்படிலாம் பண்ணணுமா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் பண்ணவே மாட்டுறீங்க. அதனால் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு வீடியோ வந்து நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை போய் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள்.